ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது புதுசாக சாமந்தி செடி வாங்கிட்டு வந்திருக்காங்க. புதுசாக சாமந்தி செடி வாங்கிட்டு வந்தோடனே நம்ம கட்டிங்ஸ் போட்டு வச்சிடணுங்க. நம்ம வேறு தனித்தனி பாட்டில் நம்ம போட்டு வச்சிடணும். மொத்தமாக நம்ம டிரான்ஸ்பிளான்ட் வேறு பாட்டில் டிரான்ஸ்பிளான்ட் பெரிய பாட்டில் நம்ம டிரான்ஸ்பிளான்ட் பண்ணோன்னா சில சமயம் வரலாம், சில சமயம் வராமல் போகலாம், சில சமயம் ட்ரை ஆகலாம், சில சமயம் அழுகி போகலாம். அது எதனால் காயுதுனே தெரியாதுங்க. சாமந்தி செடி மட்டும் நம்ம கேர்ஃபுல்லாக வளர்க்கணுங்க. நான் இப்போ ஒரே ஒரு பிளான்ட்டில் மட்டும்தாங்க நான் கட்டிங்ஸ் எடுக்க போகிறேன். ஏன்னா வந்து மொத்தமாக நம்ம கட்டிங்ஸ் போட்டோம்னா சில சமயம் வந்து எல்லாமே காஞ்சி போகலாம். அதனால் வந்து ஒரு ஒரு பிளான்ட்டாக நான் கட்டிங் போடலான்ட்டு இருக்கேங்க. இது பாருங்கள், இந்த பிளான்ட்ஸில் வந்து இது கொஞ்சம் ஹைட்டாக இருக்குதுங்க. அதனால இங்கே கட் பண்ணலான்ட்டு இருக்கேன். இங்கே கட் பண்ணிட்டேங்க. இப்போ வந்து இங்கேருந்து நியூ பிரான்ச்சஸ் ஸ்டார்ட் ஆகுங்க. நம்ம இது எப்படி வளருதுன்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு கட்டிங்லாம் நம்ம போட்டுக்கலாங்க. பாருங்க, இதை நான் அப்படியே சொறி விட போகிறேன். இந்த பாட்டில் வந்து கொஞ்சம் ஈரமாகவே இருக்குதுங்க, கொஞ்சம் ஷேடாகவும் இருக்குது. அதனால இதுலேயே நான் சொறி விடலான் இருக்கேன். லீஃபை மட்டும் நான் பிச்சிடுறேங்க. பாருங்க, அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக சொருவுறேங்க.